சில தன நாங்க வந்துருச்சு இது குல தொழில இல்ல விஸ்வகர்மானதுக்கு வர்ணனை நாங்க முதல்ல கொடுத்துட்டோம் இருந்தாலும் அவங்க கையில ஒரு ஒளியோ சுத்தியோ ஒரு சின்ன ஒரு வெப்பனோ வச்சுட்டு அவங்க வேலை பண்றாங்கன்னா அவங்க விஸ்வகர்மா இது ஜாதியோட கனெக்ஷனே இல்ல அதனாலதான் பதினெட்டு தொழில் அதுல லிஸ்ட் பண்றேன் அதுல முடி திருத்துபவரும் இருக்காங்க வேலை மேஸ்திரியும் படகு தயார் பண்றவங்களும் இருக்காங்க அது யாரா இருந்தாலும் சரி அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கறோம் ஐநூறு ரூபா கொடுக்கறோம் அதை தவிர பதினஞ்சாயிரம் ரூபா கிட் கொடுக்கறோம் அவங்க தொழிலுக்கு அதனால மத்திய அரசின் மூலமா நல்ல திட்டங்கள் வந்துருதே அப்படின்றதுக்கு ஒவ்வொன்னுக்கும் தடை ஏற்படுத்தி அதுல இந்த திராவிட அரசியலோட லைன் இருக்கு பாருங்க குலத்தொழிலுக்கு நடக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க நீங்களே ஜாதிக்கு நீங்க சமத்துவம் நீங்க ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது நான் மணிப்பூரை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்கறேங்க நாங்க பாஞ்சு ஓடுறோம் ஆளுங்க இல்ல நீங்க குதர்க்கமா நடுவுல நான் பதில் சொல்லும்போது கேள்வி கேட்காதீங்க நான் கேட்கற கேள்வி நியாயமானதா இருந்தா கேளுங்க இல்லன்னா இல்லீங்க பேர விதம்னு சொல்லுங்க நடுவுல கேக்குறதுனால நான் ஓடிட மாட்டேன் மணிப்பூருக்கும் பதில் கொடுக்கறேன் சோ இங்க ஜாதி கலவரம் குடி தண்ணி இல்ல மனத்தை கலந்த ஸ்டேட் இந்த ஸ்டேட்ல இதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா சமத்துவம் பேசுறீங்களா ஹிந்தி வேண்டாம் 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 சொல்லி எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் இன்னைக்கும் ஹிந்தி பேசுறதுக்கு இங்க போட்டு அடிச்சு அடியில ஆனாலும் பேசுறோம் நான் ஹிந்தி பேசிதான் ஆகணும் இன்னைக்கும் எனக்கு என் தமிழ் பற்று இருக்கு எனக்கு இன்னைக்கும் என்னோட புறநானூரோ திருக்குள்ளோ நான் இன்னைக்கும் படிக்கிறேன் அதனால ஊருக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு நல்ல திட்டங்கள் பாமர மக்களுக்கு ஏழைக்கு போகக்கூடிய திட்டம் வந்துச்சுன்னா ஐயோ வந்துடுச்சுன்னா மத்திய அரசுக்கு நல்ல பேர் வந்துடும் பண்ணக்கூடாது இது ஜாதி இது சமத்துவம் இது ஹிந்தி இது இன்னொன்னு இது ஆரிய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுறதுதான் இங்க ஓட்டமா இருக்கு ஆனா கேந்திரிய வித்யாலயா அட்மிஷனுக்கு ஒவ்வொரு எம்பியும் கேட்டாங்க எங்கிட்ட என் தொகுதி மக்கள் கேக்குறாங்க கொஞ்சம் கொடுங்க ஏங்க நீங்களா நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவரில் ஹிந்தி ஸ்கூலு கேந்திரிய வித்யாலயம் என்கிட்ட ஏன் கேக்குறீங்க கேட்டிருக்கேன் முகம் மீத கேட்டிருக்கேன் இல்லைங்க எங்க தொகுதி மக்கள் கேக்குறாங்க அப்போ தொகுதி மக்களுக்கு மாத்திரம் கேவி வி நீ வாங்கிட்டு போயிடுவேன் ஆனா வெளியில பிரச்சாரம் பண்ற கேவி வி கேந்திர ஹிந்தி திருப்பு என்ன ஹிப்போக்ரசி இது என்ன ஹிப்போக்ரசி ஆஹ் இது முதல் முறைய நான் சொல்லல நிறைய பேர் சொல்றாங்க இது தமிழ்நாட்டுல பெரிய பெரிய ஆளுங்க அரசியல்ல பெருசா இருக்கிறவங்க அவங்க அவங்க வீட்டுல உறுப்பினர்கள் நடத்துற ஸ்கூல்ல ஹிந்தி கத்து கொடுக்குறாங்க மக்களை ஏமாத்துறதுக்கு மாத்திரம் ஹிந்தி ஒழிப்பு ரயில்வே போட்டு தார போட்டாடி இருக்கிறது மாத்திரம் இந்த ஹிப்போகிரசி தாங்க தமிழ்நாட்டில் முன்னு நிக்குது சொல்லுங்க என்னங்க மணிப்பூர் நான் கேட்கறேன் நார்த் ஈஸ்ட்ல இப்ப இல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் பதினாலுக்கு அப்புறம் இல்ல இதுக்கு முன்னாடி எத்தனை முறை கலவரம் நடந்திருக்கு உதாரணத்துக்கு நாங்க சொல்றேன் மிசோராம்ல நடந்த ஒரு மேஜர் கலவரத்தில் ஆர்மியை அனுப்பி நம்ம கொலை பண்ண வச்சது காங்கிரஸ் கட்சி நீங்க மணிப்பூர் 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 எத்தனை தரம் இதுக்கு பதில் காங்கிரஸ் மணிப்பூர்ல நடந்த கலவரம் டைம்ல எத்தனை மத்திய அமைச்சர்கள் போயிருக்காங்க மணிப்பூர் ஹோம் மினிஸ்டர் போய் மூணு நாள் இருந்தாரு அங்கேயே இருந்தார் இந்த குரூப் அந்த குரூப் இல்லாம எல்லா குரூப்பையும் வந்தார் மணிப்பூர் நான் உங்களை கேட்கிறேன் மணிப்பூர் நீங்க போய் யாரை கேட்கணும் கேளுங்க நீங்க பத்திரிகையாளர் அவங்க சொல்றதை எங்களை கேட்பீங்க எங்களை நாங்க சொல்றதை அவங்களையும் கேட்பாங்க நான் நம்புறேன் போய் தயவு பண்ணி அவளுங்க கேளுங்க ஏங்க மிசோராம்ல நம்ம மக்களே போய் அடிக்கிறதுக்கு ஆர்மி அனுப்பினீங்களா அது எந்த விதத்துல ஜனநாயகம் இருங்க நீங்க உடனே உடனே தடுக்கல பாஞ்சா பாய்க்கு பாய்க்கிற கதை என்கிட்ட விடாதீங்க தயவு பண்ணி இருங்க ஒரு நிமிஷம் முழுமையா கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க ஹோம் மினிஸ்டர் போய் மூணு நாள் இருந்தாரு நான் சொல்றேன் பவர்ல இருக்கிறவங்க தான் ஆனா இந்த கேள்வியை குதர்க்கமா கேக்கிறவங்க உங்களை நான் கேட்கறவங்க அவங்களை நீங்களும் திருப்பி கேட்கணும்